கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வருஷத்தின் இரண்டாவது நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த நாளில் நமக்கு நாம் கொடுக்கிற வார்த்தைகள் என்னவென்றால், இன்றைக்கு தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வார்த்தை என்னவென்றால், யாத்திராகமம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம், உங்கள் எல்லைகளை விசாரமாக்குவேன் என்று சொல்லுகிறார். உங்களுடைய விசுவாச எல்லைகளை, உங்களுடைய பரிசுத்த எல்லைகளை, வேதம் வாசிக்கிற எல்லைகளை, உங்களுடைய ஜெப எல்லைகளை தேவன் இந்த நாளிலே விசாரமாக்கப் போகிறார். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் வில்லியம் கோல்கெட் என்கின்ற ஒரு சின்ன வாலிப பையன், பன்னிரெண்டு வயது நிரம்பின பையன், குடும்பத்தின் வறுமையின் காரணமாக அவன் புறப்பட்டு ஒரு படகுல போய் கொண்டிருக்கிறான். அமெரிக்காவை நோக்கி போய் கொண்டிருக்கிறான். போகும்போது அந்த கப்பலில் இருந்த ஒரு தேவ மனிதன் அவருக்கு சொல்லுகிறார், தம்பி எங்கப்பா போற? ஐயா, குடும்பத்தின் வறுமையின் நிமித்தமாக வேலை தேடி போகிறேன். என்ன வேலை தெரியும்? எனக்கு இந்த மெழுகுவர்த்தி, சோப்பு இதெல்லாம் செய்ய தெரியும். அப்படியா, நீ போ, அமெரிக்காவுக்கு போனவுடனே நீ ஒரு கம்பெனியில் சேரும்போது அங்கே உனக்கு கொடுக்குற சம்பளத்தில் ஒரு பத்தில் ஒரு பங்கு எடுத்து கடவுளுக்கு கொடுத்துருப்பா. கடவுளை உறுதியாக பிடித்துக்கொள், உன் எல்லைகளையெல்லாம் விசாரமாக்குவார் கடவுள் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். போனான், ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தான். அது இதே மெழுகுவர்த்தி, சோப்பு, ஆயில் இவைகளெல்லாம் செய்கிற ஒரு கம்பெனி, இந்த பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு இதெல்லாம் செய்கிற கம்பெனி. சேர்ந்தவன் அவனுக்கு இருபது ரூபா சம்பளம். ஒவ்வொரு மாதமும் இரண்டு ரூபாய் எடுத்து அதில் தசமாக வைத்து விடுவான். நாளடைவில் அவனுடைய எல்லைகளை தேவன் விசாரமாக்கினார். அந்த இவன் அந்த கம்பெனியில் உண்மை உத்தமமாக இருந்ததுனால அந்த ஓனர், கம்பெனி ஓனர் மறிக்கும்போது இவன் பேரிலே அந்த கம்பெனியை உயில் எழுதி வைத்து விட்டார். அவனுக்கே தெரியாது. கடைசியில் பார்த்தா வில்லியம் கோல்கெட் கம்பெனிக்கு அவன் பேரிலே இந்த கம்பெனியை எழுதி வச்சிட்டார். இன்றைக்கு வில்லியம் கோல்கெட்டு அன்னைக்கு பத்தில் ஒரு பங்கு கொடுத்தான். இன்னைக்கு நூறு நூறு பங்கில் அவன் ஒரு பங்கு எடுத்துக்கிட்டு தொண்ணூற்றி ஒம்பது ஆண்டவருக்கு கொடுக்குறான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக ஆபிரகாமை தேவன் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே அவர் அழைத்தார். நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போப்பா அப்படின்னு சொன்னார். அவன் தேசத்தை விட்டு, வீட்டை விட்டு, இனத்தை விட்டு புறப்பட்டு விசுவாசத்தோடு புறப்பட்டு கானான் தேசத்துக்கு வந்தான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு எல்லைகளை, ஆபிரகாமுடைய எல்லைகளையெல்லாம் தேவன் விசாரமாக்கினார். முதலாவது எல்லைகளை விசாரமாக்குவதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம், சங்கீதம் ரெண்டு எட்டிலே ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை கேளு, உங்களை பூமியை சொந்தமாகவும் அதனுடைய எல்லைகளை உனக்கு சுதந்திரமாகவும் தருவேன் என்று சொல்லுகிறார். அந்த எல்லைகளையெல்லாம் உனக்கு சுதந்திரமாக ஆண்டவரிடத்தில் நாம் கேட்க வேண்டும் என்று. முதலாவது ஆண்டவரிடத்தில் நாம் கேட்போம் இந்த வருஷத்தில். இரண்டாவதாக ஆதியாகமம் பதிமூணாம் அதிகாரத்தில் ஆபிரகாமை பார்த்து சொல்லுகிறார், மகனே, இந்த கானானுக்குள்ள நீ வந்திருக்கிற அந்த வடக்கையும் கிழக்கையும் தெற்கையும் மேற்கையும் நோக்கி பார் அப்படிங்கிறார். ரெண்டாவது விசுவாச பார்வையோடு நாம் பார்ப்போம். மூன்றாவது, நீ நடந்து திரி, அகலம் நீளம் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, அதை நான் உனக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். இந்த கால வேளையில் இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, வில்லியம் கோல்கேட்டுடைய எல்லைகளையெல்லாம் விஸ்தாரமாக்கலாம். அவன் உண்மையாக இருந்தான். நெகேமியாவின் புஸ்தகம் அங்கே ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் அதிகாரத்திலே நான் பார்க்கும்போது ஆபிரகாம் இருதயம் எனக்கு உண்மையாக இருந்தது என்று வேதம் தேவன் சொல்லுகிறார். அவன் உண்மை உள்ளவனாய் இருந்தான். உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை சுதந்திரித்தது போல ஆபிரகாம் எல்லாம் வெள்ளியும் பொண்ணுமுடைய சீமானாய் மாற்றினார். கோல்கேட்டை ஆசீர்வதித்தது போல இந்த வருஷத்தில் உங்களையும் வெள்ளியும் பொண்ணுமுடைய சீமானாய் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. இந்த வருஷத்தில் ஆண்டவரே அவர்களுடைய எல்லைகளையெல்லாம் தேவன் விசாரமாக்க முடியாது ஜெபிக்கிறோம். ஜெப எல்லை, விசுவாச எல்லை, பரிசுத்த எல்லை, வேதம் வாசிக்கிற எல்லைகளெல்லாம் இன்னும் அதிகமாகட்டும். பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் அதிக பரிசுத்தமாகட்டும். நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும். ஒவ்வொரு குடும்பத்தை வேலியடங்கிய பகலிலே மேகஸ்தம்பமும் இரவினிலே அக்கினி ஸ்தம்பமும் நடத்தினது போல இந்த பிள்ளைகளெல்லாம் நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதி இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.